அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். இறை நம்பிக்கை வாழ்வின் அடிப்படை. முஸ்லிமாக விளங்குவதற்கு அறிவு தேவை. அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் என்பது இறைவனின் அருட்கொடைகளிலேயே மிக பெரியது என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் உண்மையான உள்ளத்தோடு உணர வேண்டும். அவனுக்கு இறைவன் இஸ்லாத்தை தழுவும் பேச்சினை கொடுத்தான். அவனை பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தவரில் ஒருவனாய் ஆக்கினான். இந்த அருட்கொடைக்காக ஒவ்வொரு முஸ்லீமும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். தனது அடியாருக்கு தான் செய்திருக்கின்ற மற்ற அருட்பேர்கள் அனைத்தையும் விட இந்த அருட்கொடைதான் சிறந்தது என இறைவனே குறிப்பிடுகின்றான். திருக்குர்ஆன் கூறுகிறது, இன்று உங்களுடைய தீனை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன். எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். எனவே உங்கள் மீது விதிக்கப்பட்ட ஹலால் ஹராம் என்னும் வரம்புகளை பேணி நடந்து வாருங்கள். இறைவன் உங்களுக்கு செய்திருப்பதாக குறிப்பிடும் பேருதவிக்கு நன்றி செலுத்துவது உங்கள் கடமையாகும். காரணம், பிறரிடமிருந்து தான் பெற்ற உதவிக்கு ஒரு மனிதன் நன்றி செய்யாத போது அவன் நன்றி மறந்தவனாகிறான். தனக்கு இறைவன் செய்திருக்கிற பேருதவிக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பது நன்றி மறப்பதிலேயே மிக கொடியது. இப்போது நீங்கள் கேட்கலாம், இறைவனுடைய உதவிக்கு எப்படி நன்றி செலுத்துவது? இதற்குரிய விடையை நான் இப்படி சொல்வேன். இறைவன் உங்களை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தவரில் சேர்த்திருக்கின்றான். அவனுடைய இந்த உதவிக்கு நீங்கள் முறைப்படி நன்றி செலுத்துவதானால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றுங்கள். இறைவன் உங்களுக்கு இஸ்லாத்தின் பேச்சினை வழங்கியதற்கு அவனுடைய இந்த அருளுக்கு நீங்கள் இப்படித்தான் நன்றி செலுத்த வேண்டும். அதாவது முழுக்க முழுக்க முஸ்லீமாக திகழ வேண்டும். இதை தவிர இறைவன் செய்திருக்கிற இந்த மகத்தான பேருதவிக்கு வேறு எந்த விதத்திலும் உங்களால் நன்றி செலுத்த முடியாது. இப்படி நீங்கள் நன்றி செலுத்தவில்லை எனில் இதனால் ஏற்படும் விளைவு மிக கொடியதாய் இருக்கும். இறைவனின் பேருதவி எவ்வளவு பெரியதாய் இருக்கின்றதோ அவ்வளவு கொடியதாய் இருக்கும் அதை மறுப்பதனால் ஏற்படும் விளைவு. இந்த இத்தகைய கதியை விட்டு நம் எல்லோரையும் இறைவன் காப்பாற்றுவானாக. ஆமீன்.
இதற்கு பிறகு நீங்கள் இரண்டாம் கேள்வியை இப்படி கேட்பீர்கள், மனிதன் முழுக்க முழுக்க முஸ்லீமாக விளங்குவது எப்படி? சற்று சிந்தனை செய்யுங்கள். நீங்கள் முஸ்லீம் என்று சொல்லுகிற வார்த்தையின் கருத்தென்ன? மனிதன் தாய் வயிற்றில் இருந்து இஸ்லாத்தை தன்னோடு கொண்டு வருகிறானா? முஸ்லீமுடைய மகன், முஸ்லீமுடைய பேரன் என்னும் அடிப்படையில் மட்டுமே ஒரு மனிதன் முஸ்லீம் ஆகிறானா? பிராமணனுக்கு பிறந்தவன் பிராமணன் ஆகிறான், ராஜபுத்திரன் மகன் ராஜபுத்திரன் ஆகிறான், ஹரிஜன் மகன் ஹரிஜன் ஆகிறான். இப்படியே முஸ்லீமுக்கு பிறந்தவன் முஸ்லீம் ஆகிறானா? பிறப்பினாலோ பரம்பரையினாலோ ஏற்பட்ட உறவு முறைகளுக்குத்தான் முஸ்லீம் என்று பெயரா? ஆங்கிலேய சமூகத்தில் பிறந்ததால் ஒருவன் ஆங்கிலேயன் ஆகிறான். ஜாட் வகுப்பில் தோன்றியிருப்பதால் ஒருவன் ஜாட் என்று குறிப்பிடுகிறான். இதே மாதிரி முஸ்லிம் சமூகத்தில் பிறந்த ஒரே காரணத்தினால் ஒருவன் முஸ்லிம் ஆகி விடுகிறானா? ஒரு மனிதன் பிராமணனாயிருந்தாலும் ராஜபுத்திரனாயிருந்தாலும் ஆங்கிலேயனாயிருந்தாலும் ஜாட் வகுப்பினனாயிருந்தாலும் பஞ்சாபை சேர்ந்தவனாயிருந்தாலும் அபிசீனியா நீக்ரோவாய் இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவனும் முஸ்லிம்களில் ஒருவனாக விளங்குவான். முஸ்லிம் வீட்டில் பிறந்த ஒருவன் இஸ்லாத்தை பின்பற்றுவதை துறந்துவிட்டால் அவன் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து வெளியே போய்விடுவான். அவன் சையது வம்சத்தில் வந்தவனாயிருந்தாலும் சரி, பட்டாணியரின் மகனாக இருந்தாலும் சரி. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த அருட்கொடை இறைவன் வழங்கியுள்ள கொடைகளிலேயே மிக பெரிய கொடையாகும். இந்த கொடையையோ உங்களுடைய தாய் தந்தையிடமிருந்து தானாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரிசு சொத்து அல்ல. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வாழ்நாள் முழுவதும் உங்களுடையே ஒட்டி கொண்டிருக்கிற பிறப்புரிமை அல்ல. அந்த பேற்றினை அடைவதற்கு நீங்களே முயற்சி செய்ய வேண்டும். அதை அடைவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் அலட்சியம் செய்தால் உங்களிடமிருந்து அது பறிக்கப்படும். இறைவன் காப்பாற்றுவானாக. நான் முஸ்லீமாயிருக்கிறேன் என்றோ நான் முஸ்லீமாகி விட்டேன் என்றோ ஒரு மனிதன் வாயளவில் மட்டும் சொல்லிவிட்டால் அவன் இறைவனிடத்தில் முஸ்லீமாய் அங்கீகரிக்கப்படுவானா? அல்லது பிராமண பூசாரி ஒருவன் பொருள் தெரியாமல் சமஸ்கிருத மந்திரங்களை கூறுவது போல் ஒருவன் பொருள் தெரியாமல் அரபி சொற்கள் சிலவற்றை கூறும்போது அவன் முஸ்லிமாகி விடுகிறான் என்று பொருளா? நீங்களே சொல்லுங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கேள்விகளுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த அறிவுரைகளை ஒருவன் நன்கு உணர்ந்து புரிந்து கொள்வதோடு அவற்றை உள்ளத்தால் ஒப்புக்கொண்டு செயலாற்ற முற்படுவதற்கு இஸ்லாத்தை தழுவுதல் என்று பொருள். எந்த மனிதன் இப்படி செய்கிறானோ அவன் ஒரு முஸ்லிம். எந்த மனிதன் இப்படி செய்யவில்லையோ அவன் முஸ்லீம் இல்லை. அவன் முஸ்லீம் இல்லை என்றுதானே நீங்கள் சொல்வீர்கள்?
நீங்கள் இப்படி சொல்லும் போது உங்கள் பதில் ஓர் உண்மையை தானாகவே தெளிவுபடுத்துகிறது. இஸ்லாம் என்பது முதலில் அறிவுக்கு பெயர், அறிவுக்கு பிறகு செயலுக்கு கொடுக்கப்படுகிறது அந்த பெயர். ஒருவன் அறிவே இல்லாமல் பிராமணனாக இருக்க முடியும். ஏனெனில் அவன் பிராமணனாகவே பிறந்தான். எனவே பிராமணனாகவே இருப்பான். ஒரு மனிதன் அறிவு இல்லாமல் ஜாட் வகுப்பனாய் இருக்க முடியும். ஏனெனில் அவன் ஜாட் வகுப்பில் பிறக்கிறான். எனவே ஜாட் வகுப்பனாகவே இருப்பான். ஆனால் ஒரு மனிதன் அறிவில்லாமல் முஸ்லீமாக முடியாது. ஏனெனில் முஸ்லிம் பிறப்பினால் முஸ்லீம் ஆவதில்லை, அது அறிவினால் கிடைக்கக்கூடிய பேறு. பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அறிவுரை என்ன என்பதை அறிந்து கொள்ளாத ஒருவனால் அதன் மீது எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? எவ்வாறு அதன்படி நடக்க முடியும்? இதிலிருந்து அறியாமையோடு ஒருவன் முஸ்லீமாகவும் முடியாது, முஸ்லிமா இருக்கவும் முடியாது என்று தெரிகிறது. முஸ்லிமுடைய வீட்டில் பிறந்த முஸ்லிம்களுக்கு இருப்பது போன்ற பெயர்களை தமக்கு சூட்டிக் கொண்டு முஸ்லிம்கள் அணியும் ஆடைகளை அணிந்து கொண்டு தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறவன் எவனும் உண்மையில் முஸ்லீம் இல்லை. இஸ்லாத்தை அறிந்து அதனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவனே முஸ்லிம். அவன் லியோபால்டு, மற்றொருவன் ரஞ்சித் சிங், வேறொருவன் ராம் பிரசாத், இவன் அப்துல்லா. எனவே அவர்கள் முஸ்லீம் அல்லாதார். இவன் முஸ்லீம் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு முஸ்லீம் அல்லாதவனுக்கும் இடையில் உள்ள அடிப்படை வேற்றுமை பெயர் ரீதியிலானதல்ல. இது போலவே ஒரு முஸ்லீமுக்கும் மற்றவனுக்கும் உள்ள அடிப்படையான வேற்றுமை உடை ரீதியானதுமல்ல. ஒருவன் ஆங்கிலேயர் அணியும் கால் சட்டை அணிவதாலோ அல்லது வேட்டி அணிவதாலோ அவனை முஸ்லீம் அல்லாதவன் என்றும், மற்றொருவன் முஸ்லிம்கள் அணிகிற சராய் அணிவதால் அவனை முஸ்லிம் என்றும் சொல்ல முடியாது. இவ்விருவருக்கும் இடையில் அடிப்படையான வேற்றுமை அறிவு ரீதியானதாகும். பிரபஞ்சம் அனைத்தின் நாயகனுக்கும் தனக்கும் உள்ள தொடர்பு என்ன? படைத்தவனின் வகுப்புக்கு தக்கவாறு உலகில் வாழ்வதற்கான நேரிய மார்க்கம் எது என்பதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளவில்லை என்ற அடிப்படையில் அவனை முஸ்லிம் அல்லாதான் என்று குறிப்பிடலாம். முஸ்லிமுக்கு பிறந்த குழந்தையும் இதே நிலையில்தான் இருக்கிறது என்றால் அந்த குழந்தைக்கும் முஸ்லிம் அல்லாத ஒருவனுக்கும் இடையில் எதன் அடிப்படையில் வேற்றுமையை காட்டுவீர்கள்? இப்படி இருக்க அவனை முஸ்லிம் அல்லாதவன் என்றும் இந்த குழந்தையை முஸ்லீம் என்றும் ஏன் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? அன்பான சகோதர சகோதரிகளே, நான் சொல்லிக் கொண்டிருக்கும் செய்தியை கொஞ்சம் கவனமாய் கேளுங்கள். அமைதியான உள்ளத்தோடு அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனின் அருட்கொடைகளிலேயே மிக பெரியதான இந்த அருட்பேறு, நீங்கள் நன்றி செலுத்துகிற இந்த அருட்பேறு கிடைப்பதும் இப்போது கிடைத்திருப்பதும் அறிவை அடிப்படையாக கொண்டவை. அறிவு இல்லையே இந்த அருட்பேறு மனிதனுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஏதோ கொஞ்ச நஞ்சம் கிடைத்திருந்தாலும் அறியாமையின் அடிப்படையில் எந்த நேரத்திலும் அது கையை விட்டு நழுவி போவதற்கான வாய்ப்பு உண்டு. அறியாமையினால் தான் முஸ்லிமாய் இல்லாத நிலையில் அறியாமையின் அடிப்படையில் எந்த நேரத்திலும் அது கையை விட்டு நழுவி போவதற்கான வாய்ப்பு உண்டு. அறியாமையினால் தான் முஸ்லீமாய் இல்லாத நிலையில் உள்ள ஒருவன் இப்போதும் நான் முஸ்லீமாத்தான் இருக்கிறேன் என்று அவன் தனக்குத்தானே நினைத்துக் கொண்டிருப்பான். உண்மையில் அவன் முஸ்லீமாய் இருக்க முடியாது. இஸ்லாத்துக்கும் குபுரு இறை நிராகரிப்புக்கும் இடையே உள்ள வேற்றுமை என்ன? ஏகத்துவத்துக்கும் இணை வைத்தலுக்கும் இடையே உள்ள வேறுபாடு யாது என்பதை கூட புரிந்து கொள்ளாத ஒருவனுக்கு இவ்வாறு உவமை கூறலாம். ஒரு மனிதன் இருள் சூழ்ந்த வேளையில் ஒற்றையடி பாதையில் நடந்து செல்கிறான். அந்த நேரான பாதையில் சென்று கொண்டிருக்கிற அவனது கால்கள் அவனுக்கே தெரியாமல் தாமாகவே மற்றொரு பக்கத்திற்கு திரும்பிவிடக்கூடும். இருள் சூழ்ந்திருக்கிற அந்த வேளையில் அதனை அவனால் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போதும் தான் நேரான பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவே நினைத்துக் கொண்டிருப்பான். தன்னுடைய பாதை மாறிவிட்டது என்பது அவனுக்கு தெரியாது. இது மட்டுமல்ல, வழியில் ஒரு தஜ்ஜால் தீயவன் நின்று கொண்டு, நண்பரே, இருளின் காரணத்தினால் உங்கள் வழி தவறிவிட்டது, என்னோடு வாருங்கள், நீங்கள் எங்கு செல்ல வேண்டும், செல்ல வேண்டிய இடத்துக்கு நான் அழைத்துச் செல்கிறேன் என்று சொன்னால் நேரான பாதை எது என்பதை தெரிந்து கொள்ளாத அந்த அப்பாவி வழிப்போக்கன் முட்டாள்தனமாக தன்னுடைய கையை அந்த தஜ்ஜாலின் கையில் கொடுத்து விடுவான். அவன் இந்த மனிதனை வழிகெடுத்து எங்கெல்லாமோ அழைத்துச் செல்வான். இந்த மனிதனுக்கு ஏன் இப்படியெல்லாம் ஆபத்துக்கள் ஏற்படுகின்றன என்றால், தன்னுடைய பாதையை காட்டுகிற அடையாளங்களை தானே தெரிந்து கொள்ள உதவும் விளக்கு அவனிடம் கிடையாது. தானே தெரிந்து கொள்ள உதவும் விளக்கு அவனிடம் கிடையாது. எனவே அவனால் தன்னுடைய பாதையை பார்த்தறிய முடியாது. அவ்விளக்கு இருந்திருந்தால் இவனை மற்றொருவனால் வழிகெடுக்க முடியாது. இந்த உவமானத்தையே ஆதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முஸ்லிமுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று இருக்கிறது என்றால் அது இஸ்லாத்தின் அறிவுரைகளை அவன் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். திருக்குர்ஆன் எதை கற்றுக் கொடுக்கிறது? பெருமானாரின் அறிவுரைகள் யாவை என்பனவற்றை அவன் உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான். இந்த அறியாமையின் காரணத்தால் அவன் தானே வழிகெட்டு போக முடியும், அல்லது தஜ்ஜாலினாலும் வழி கெடுக்கப்படவும் முடியும். என்றாலும் அவனின் அறிவு என்னும் விளக்கு இருந்தால் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் அவனால் இஸ்லாத்தின் நேரிய பாதையை பார்த்து கொள்ள முடியும். வாழ்வின் ஒவ்வொரு அடிப்படையிலும் இறை மறுப்பு, இணை வைத்தல், வழிகேடு, பாவம், கெடுதி முதலான கோணப்பாதைகளின் குறுக்கீடு நேர்ந்தால் அறிவு பெற்ற மனிதனால் அவற்றை பார்த்து அவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். வழி கெடுப்பவன் யாரேனும் அவனை வழியில் சந்தித்தால் அவன் கூறுகின்ற ஓரிரண்டு விஷயங்களை கேட்டதும் அவன் வழி கெடுப்பவன் என்பதை தெரிந்து கொள்வான்.
தான் அவனை பின்பற்றக் கூடாது என்பதை உணர்ந்து கொள்வான். அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த அறிவின் முக்கியத்துவம் குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேனோ அந்த அறிவின் அடிப்படையில் தான் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் முஸ்லிம்களாக முடியும், முஸ்லிம்களாக இருக்கவும் முடியும். அலட்சியம் செய்யும் அளவுக்கு இது அப்படியொன்றும் சாதாரண விவகாரம் அல்ல. நீங்கள் உங்கள் வயல்களை கண்காணிப்பதில் அலட்சியம் காட்டுவதில்லை. வயலுக்கு நீர் பாய்ச்சுவது, பயிரை பாதுகாப்பது போன்ற வேலைகளை நீங்கள் அசட்டை செய்வதில்லை. உங்களுடைய தொழில் அலுவல்களில் அலட்சியம் செய்வதில்லை. ஏனெனில் இவற்றை நீங்கள் அலட்சியம் செய்தால் பட்டினி கிடந்து செத்து போய் விடுவீர்கள், உயிர் வீணாகிவிடும். அப்படியானால் எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் முஸ்லிம் ஆவதற்கும் முஸ்லிமாய் இருப்பதற்கும் மூலமான அறிவு விஷயத்தில் ஏன் அலட்சியம் கொள்கிறீர்கள்? ஈமான், இறை நம்பிக்கை எனும் சிறந்த பொருள் வீணாகி விடுவதற்கான வாய்ப்பு இதில் இல்லையா? ஈமான் உயிரை விட மேலான ஒன்றல்லவா? உயிரை பாதுகாக்கக்கூடிய பொருளுக்காக நீங்கள் எவ்வளவு நேரத்தையும் வலிமையையும் செலவு செய்கிறீர்களோ அந்த நேரத்திலும் வலிமையிலும் பத்தில் ஒரு பகுதியை ஈமானுடைய பாதுகாப்புக்காக உங்களால் செலவு செய்ய முடியாதா? உங்களில் ஒவ்வொருவரும் மௌலவியாகி அறிஞராகி பெரிய பெரிய நூல்களை படிக்க வேண்டும் என்றோ, உங்கள் வாழ்நாளில் பத்து பன்னிரண்டு ஆண்டுகளை கல்விக்காக செலவிட வேண்டும் என்றோ உங்களிடம் நான் சொல்லவில்லை. நீங்கள் முஸ்லீம் ஆவதற்கு இவ்வளவு தூரம் படிக்க வேண்டிய தேவையில்லை. நான் சொல்வதெல்லாம் இதுதான். உங்களில் ஒவ்வொருவரும் இரவு பகல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை மார்க்க அறிவு பெறுவதற்காக செலவிடுங்கள். திருக்குர்ஆன் எந்த நோக்கத்திற்காக என்ன அறிவுரையை கொண்டு வந்திருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அழித்து அதன் இடத்தில் எதை நிலைப்படுத்துவதற்காக வந்தார்கள் என்பதை நன்கு உணர்ந்து முஸ்லிம்களுக்காக இறைவன் வகுத்து கொடுத்த தனிப்பட்ட வாழ்க்கை நெறி எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். முஸ்லிம்களான சிறுவர், இளைஞர், முதியோர் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் இந்த அளவாவது அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவை பெறுவதற்கு நீண்ட நேரத்தை செலவிட வேண்டியதில்லை. ஈமான், இறை நம்பிக்கை என்பது உயிரை விட சிறந்த பொருள் என்றால் அதற்காக நாளொன்றுக்கு ஒரு மணி நேரம் செலவிடுவது சிறிதும் சிரமமானதல்ல. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் உண்மையான முஸ்லிமாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் வானம் அளவு கல்வி ஞானத்தை தந்து நம்மளை கண்ணியப்படுத்துவானாக, மேன்மைப்படுத்துவானாக. ஆமீன்.